வீட்டில் மத்தியானம் வந்து வாத்துக்கறி கிரேவி சமைச்சது இருந்தது. எப்பவுமே வாத்துக்கறி கிரேவிக்கு வந்து இட்லி தொட்டு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் வாத்துக்கறி கிரேவி சமைச்சது வந்து செம்ம டேஸ்ட்டு. வாய்ப்பு கிடச்சுன்னா வீட்டில் இது மாதிரி பண்ணி பாருங்கள். சரி, காரமாக சாப்பிட்டதுக்கு ஏதாவது ஒரு ஸ்வீட் சாப்பிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு டூ வீலர் எடுத்துக்கிட்டு gobichettipalayam மெயின் ரோடு போகிறப்ப அப்படியே ஈரோடு போகிற வழியில் அப்படியே போயிட்டுருக்கிறப்ப தான் கடை வந்து கண்ணில் ஏதாவது ஒரு கூல்ட்ரிங்க்ஸோ ஸ்வீட் கடையோ ஏதாவது வெத்தலை பாக்கு போடலாங்கிற ஐடியாவில் தான் போனோம். அப்படி போகிறப்ப கண்ணில் பட்டது வந்து இந்த beeda ஹவுஸு. சரி, இந்த மாதிரி அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் சாப்பிட்டாங்கன்னா வெத்தலை பாக்கு சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு மாடர்ன் லைஃப்பில் வந்து beeda. சரி, டிஸ்பிளே போர்டில் பார்க்குறப்ப என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் பீடான்னு சொல்லிட்டு வழக்கம் போல் வெத்தலையில் வந்து ஸ்வீட்டு இந்த பாக்கெல்லாம் போட்டு தடவிட்டு இந்த செர்ரி பழம், வெள்ளை இந்த சோம்பு ஸ்வீட்டு, பேரிச்சம்பழம், ட்ரை ஃப்ரூட்ஸு, முந்திரி, திராட்சை, பாதாம் பருப்பு இதெல்லாம் வந்து ஆட் பண்ணிவிட்டு ஒரு மடித்து அந்த அதுக்குன்னு ஒரு ஸ்டைலில் வந்து ஒரு சின்ன குச்சியோட குத்தி கொடுப்பாங்க. சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் பீடாங்கிறது. வாய்ப்பு கிடச்சதுன்னா இந்த மாதிரி நீங்கள் இந்த விருந்துலாம் சாப்பிட்டீங்கன்னா, இல்லை நான்வெஜ் சாப்பிட்ட அன்றைக்கி, காரமாக சாப்பிட்ட அன்றைக்கி beeda சாப்பிட்ணுன்னா இந்த கோல்டன் மொபைல் ஆப்போசிட்டில் இந்த சுந்தர் பல் மருத்துவமனை பக்கத்தில் இருக்குது beeda ஸ்டாலு. கண்டிப்பாக போயிட்டு வாங்க.